இன்னும் வருஷத்துல ரெண்டு மூணு படங்கள் பண்ணுங்க சார் அஜித்குமார் சார் மாதிரி இருக்காதீங்க இருக்காதி அப்படின்ற குறும்படத்தை கதாநாயகி தேவயானி அவர்களை அன்போடு பேசிக்கிறோம் மேடையில வீட்டு இருக்கும் பாக்யராஜ் சார் வணக்கம் அரவிந்த்ராஜ் சார் வெங்கடேஷ் சார் பேரரசு சார் EMI படத்தோட கதாநாயகி படத்தோட ப்ரொடியூசர் டைரக்டர் எவ்ரிபடி இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் உங்கள் தேவியானி ராஜ்குமாரின் அன்பானு வணக்கம் எனக்கு டைரக்டர்ஸ் EMI ஓட போஸ்டர் அனுப்புனாங்க இந்த மாதிரி கலந்து கொள்ள வேண்டும் அப்படி சொல்லி அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இஎம்ஐ டைட்டிலே ரொம்ப பிடிச்சிருந்தது எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி டைட்டில் யூனிவர்சல் டைட்டில் தான் அது ஸோ இஎம்ஐ எல்லாமே யாராலேயும் இருக்க முடியாது போல் இருக்கே அப்படி ஒரு லைஃப்பில் நம்ம வந்திருக்கோம் நல்லதும் கெட்டதும் கரெக்டாக நம்ம அதை யூஸ் பண்ணால் அதை விட ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இல்லை இஎம்ஐ இல்லையா வீடு வாங்குறதுலேருந்து வண்டி வாங்குறதுலேருந்து எல்லாத்துக்கும் உதுவது இது ஆனால் அது வந்து தப்பாக நம்ம ஓவராக பண்ணிட்டோம்னா கூட அது கெடுதல் தான் ஸோ எந்தளவுக்கு மா அதை யூஸ் பண்ணுறோமோ அதை தான் அது பட் அதை ஒரு விழிப்புணர்வாகவும் ஒரு நல்ல விஷயமாகவும் படத்தில் சொல்லியிருப்பாங்க ஸோ படத்தோட ப்ரொடியூசருக்கு முதல்ல நம்ம வரவேற்பும் அவர் ஜெயிக்கணும் இந்த காலத்தில் படம் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணுறது எந்த காலத்துலேயும் படம் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அந்த சாதனையில் நீங்கள் இறங்கியிருக்கீங்க சார் வாழ்த்துக்கள் நீங்கள் ஜெயிக்கணும் அதை தான் ரொம்ப முக்கியமானது நம்ம போட்ட காசை நமக்கு திரும்பி வரணும் அதுலேருந்து அட்லீஸ்ட் பத்தோ இருபதோ நமக்கு அதிகமாக கடிக்கணும் அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு நல்ல உங்களுக்கு வரணும் அண்ட் ஐ ஹோப் இட் ஹேப்பன்ஸ் எஸ் ஸோ திஸ் அதே மாதிரி படத்துடைய டைரக்டருக்கு வாழ்த்துக்கள் ஏ எல்லாம் நடிக்கும்போது டைரக்டர்ஸ் வந்து நமக்கு கதை சொல்லும் போது நடுவில் நாங்கள் கேட்போம் யார் நீங்கள் யாரோட அசிஸ்டன்ட் அப்படி கேட்போம் ஸோ அந்த மாதிரி நிறைய விக்ரமன் சரோட அசிஸ்டன்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன் கே எஸ் ரவிக்குமார் சரோட நிறைய அசிஸ்டன்ஸ் கூட நான் படங்கள் பண்ணியிருக்கேன் சுந்தர்சி சாரோட நிறைய அசிஸ்டன்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ நிறைய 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 நல்ல புதிய தயாரிப்பாளர் கூட நான் வந்து ஃபஸ்ட் படம் பண்ணியிருக்கேன் ஸோ அவங்க எல்லாம் வந்து ஒரு ஜெனரேஷன்ஸாக வருவாங்க எந்த ஸ்கூல்லேருந்து வராங்க ரொம்ப சந்தோஷம் பேரரசு சரோட ஸ்கூல்லேருந்து வந்திருக்கீங்க வாழ்த்துக்கள் இந்த படத்தில் ஒர்க் பண்ண தன்யா யா ஆல் த பெஸ்ட் யூ யா அண்ட் படத்தில் நடித்த ஆதவன் சார் நிறைய இன்னும் நீங்கள் நடிக்கணும் உங்கள் ஸ்பீச் ரொம்ப அருமையாக இருந்தது இன்னும் வருஷத்தில் ரெண்டு மூணு படங்கள் பண்ணுங்க சார் அஜித் குமார் சார் மாதிரி இருக்காதிங்க வாண்ட் யூ டு சி யூ மோர் யா அண்ட் பாண்டி யூ ஆல்சோ ஐ திங்க் ஐ ஒர்க் டு வித் யூ லாங் பேக் இல்லையா சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் நம்ம யா ஸோ யூ ஷுட் ஒர்க் மோர் அண்ட் எவ்ரிபடி அண்ட் த ஹீரோ ஆஃப் த டுடேஸ் ஃபங்க்ஷன் யூ லுக் ஸோ க்யூட் ஸோ ஆல் த டு யூ ஐ ஹோப் திஸ் ஃபில்ம் இஸ் எ கிராண்ட் சக்ஸஸ் நான் மிஸ் பண்ணிட்டேன் ஐஎம் சாரி ஆடியோ கொஞ்சம் மீன்ஸ் அந்த ட்ரெய்லர் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு பட் எனிவே ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் இதில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும் ஃபுல் டீமுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நிறைய சக்ஸஸ் பெரிய சக்ஸஸ் ஆகணும் கைக்குட்டை ராணி ஓகே எப்போவுமே லைஃபில் எதாவது நம்ம புதுசாக பண்ணணும் நம்ம நம்மளையே டிஸ்கவர் பண்ணணும் புதுசு புதுசாக ஏதாவது செஞ்சிட்டே இருக்கணும் ஒரு ஓடுற நதி போல இருக்கணும்னு எனக்கு எப்போவுமே தோணும் ஒரே இடத்துல நம்ம இருந்தால் அப்படியே ஸ்டேக்னன்ட் தண்ணி மாதிரி ஆகிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவன்னா புதுசாக ஏதாவது நம்ம டிஸ்கவர் பண்ணணும் நமக்குள்ளே இருக்கிற எவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்குது அதை நம்ம ஏதாவது வகையில் கொண்டு வரணும்னு நினச்சிட்டு கைக்குட்டை ராணின்னு ஒரு சின்ன குறும்படம நான் டைரெக்ஷன் பண்ணேன் இந்த படம் வந்து இதே பிரசாதில் வந்து பிரசாத் மல்டி மீடியாவில் வந்து ஒரு சின்ன கோர்ஸ் எடுத்து டைரெக்ஷன் கோர்ஸில் சேர்ந்து ஒரு ஃபிஃப்டீன் வீக்ஸோட டைரக்ஷன் ஷார்ட் டேர்ம் டைரெக்ஷன் கோர்ஸில் சேர்ந்து இங்கே படித்து கடைசியில் அந்த படிப்போட முடிக்கிற நேரத்தில் வந்து நாம் வந்து ஷார்ட் ஃபில்ம் எடுக்கணும் அதில் வந்து எங்கூட எட்டு பசங்க ந படித்தாங்க ஆல்வ பாய்ஸ் ஐ வாஸ் த ஒன்லி கேர்ள் அண்ட் த மோஸ்ட் சீனியர் ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அண்டு வேலிட்ரி ஃபங்க்ஷனும் இங்கே தான் நடந்தது சர்ட்டிஃபிகேட் கூட இங்கே தான் நான் வாங்கினேன் பிரசாத் இவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷனில் படிக்கிறது எவ்வளோ எனக்கு ஒரு சந்தோஷம் எவ்வளோ எனக்கு பெருமைன்னு சொல்ல சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை இதே ஸ்க்ரீனில் என்னோடய கைக்குட்டை ராணியை வந்து ஷோ போட்டாங்க ஸோ ஒரு சின்ன குறும்படம் எடுத்திருக்கேன் ரொம்ப க்யூட்டான ஒரு ஃபில்ம் இந்த ஃபிலிம் வந்து ஜெய்ப்பூர் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இப்போ ஜான்வரி மாதத்தில் நடந்தது அதுக்கு பெஸ்ட் சில்ட்ரன்ஸ் அவார்டு கிடைச்சது அதுக்கப்புறம் சென்னை ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கூட நாமினேட் ஆச்சு டெல்லி ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கூட நாமினேட் ஆச்சு அதே மாதிரி நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு அனுப்பியிருக்கேன் பார்க்கலாம் ஸோ இதுதான் என்னோட இது ரொம்ப க்யூட்டான ஒரு சின்ன நான் நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க மெல்ல மெல்ல நான் மெல்ல நான் ரிலீஸ் பண்ணிவிடுவேன் யா தேங்க் யூ ஸோ மச் அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான் எடுத்தோம் அந்த படம் அதில் ஒர்க் பண்ண எல்லோரும் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான் என்னோட அசிஸ்டன்ஸும் பிரசாதோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் டிஓபி கூட பிரசாதோட ஸ்டூடெண்ட் தான் ஸோ வி ஆஸ் அ டீம் வி மேட் த ஃபிலிம் ராணி இதில் பெஸ்ட் பார்ட் அண்ட் த மோஸ்ட் பியூட்டிஃபுல் பார்ட் ஆஃப் த ஃபில் இஸ் தட் த மியூசிக் இஸ் பை இசை ஞானி இளையராஜா சார் நான் போய் அவருக்கு வந்து சொன்னதும் கதை சொன்னதும் சாருக்கு அதே மாதிரி அந்த கண்டென்ட் காமிச்சதும் உடனே மியூசிக் ஆரம்பித்து எனக்கு வந்து மியூசிக் பண்ணிட்டு கொடுத்தாரு ராஜா சார் ஸோ ஐ வில் பி ஆல்வேஸ் கிரேட்ஃபுல் டு ராஜா சார் அண்ட் ஹீஸ் அதில் வந்து ஒரு அருமையான ஒரு பாட்டு பேக்ரவுண்ட் மியூசிக் ஆஸ் வெல்ஹஸ் லிரிக்ஸ் எல்லாமே ராஜா சார் எனக்கு பண்ணி கொடுத்தாரு ஸோ ஆல்வேஸ் தேங்க்ஸ் டு ராஜா சார் அண்ட் த எடிட்டிங் இஸ் பை லெனன் சார் ஸோ ஹி ஹேஸ் டன் த எடிட்டிங் ஆஃப் த ஃபில் ஸோ அண்ட் லக்ஷ்மி நாராயணன் சார் ஹேஸ் டன் த மியூசிக் சாரி மிக்சிங் ஆஃப் த ஃபில் ஆடியோ மிக்சிங் இஃபெக்ட்ஸ் பை சேது சார் ஸோ இந்த டீம் என்னோடய ஃபில்மில் வந்து பெரிய பெரிய டெக்னிஷியன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய டெக்னிஷியன்ஸ் எல்லோரும் நேஷனல் அவார்ட் வின்னர்ஸ் ரொம்ப பெரிய டெக்னிஷியன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லோரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க ஸோ அதுக்கு நான் எப்போவுமே நன்றியோடு இருப்பேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ